ராதிகா வீட்டில் இருக்காங்க. அப்போது இனியா கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக பண்ணாங்க, எல்லாமே மினிஸ்டர் எல்லாருமே வந்தாங்க, நல்லா இருந்துச்சு ஃபங்க்ஷன். நான் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு வேணா அனுப்புகிறேன், நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறாங்க. சரி அனுப்பி விடு, எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை பார்க்குறாங்க, ஒவ்வொரு ஃபோட்டோவும் பார்க்குறாங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கோபி அந்த ஃபோட்டோவில் இருக்காரு. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க ராதிகா. அப்படியே போய் கோவமாக ரூமில் இருக்காங்க. அப்போ கோபி வராரு. என்ன கோபி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லையே. ஆமாம் அன்னைக்கு நீங்கள் எங்கேயும் போன, நீங்களே எங்கே போனீங்க? உங்கள் ஃப்ரெண்டை பார்க்கவா, முக்கியமான வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. ஆமாம் பேபி, ஆமாம் என்னோட ஃப்ரெண்டை பார்க்க தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. அப்போனா இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை காட்டுறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஐயோ நம்ம பாக்கியா ஃபங்க்ஷனுக்கு போனது இவளுக்கு தெரிஞ்சிடுச்சே, மாட்டிக்கிட்டுமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. வர கோவத்துக்கு உங்களை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ரெண்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இல்லை பேபி, இல்லை பேபி, என்னை அடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. அப்போது உண்மையை மறைச்சிருக்கீங்க, நீங்கள் பாக்கியா ஃபங்க்ஷனுக்கு தானே போயிருக்கீங்க, எதுக்காக இப்படி போய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க ராதிகா. இது எல்லாத்தையுமே இனியா மேலே இருந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்பாவை போட்டு இவங்க என்ன இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க சமையல் ரூமுக்கு. அங்கே ஈஸ்வரி எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி என்ன நடந்துச்சு தெரியுமா, ராதிகா அவங்க அப்பாவை போட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு, என் பையனை அடிச்சாளா, வரட்டும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்போ ராதிகா சமையல் ரூமுக்கு வராங்க. அங்கே பாக்கியா செல்வி ரெண்டு பேருமே சமைச்சிட்டு இருக்காங்க. நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை நிற்க சொல்கிறாங்க. எதுக்காக என் பையனை போட்டு அடிச்ச, எதுக்காக எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. நான் சண்டை போகிறது ஓகே, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு தானே இருக்கீங்க, அது தாங்கவே முடியாதே, அதனால் நீங்கள்லாம் இதை கேட்கவே கூடாது, நான் பார்த்துக்கிறேன் என் பிரச்சனையை, என் வீட்டுக்காரரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பாக்கியா செல்வி எல்லாருமே பார்க்க.